यस्य वाग्वृत्तिपर्यन्ता इति राजसरस्वती तस्मै வேதாந்தகுரவே பூயோ பூயோ நமோ நமः. விசுத்த விஜ்ஞானகனஸ்வரூபம் விஜ்ஞானவிஸ்ராணனபத்ததீட்சம் தயாநிதிம் தேகபிருதாம் சரண்யம் தேவம் ஹயக்ரீவமஹம் பிரபத்யே. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். சீரொன்னுதோப்புல் திருவேங்கடமுடையான் பாருண்ணச் சொன்ன பழமொழியுள் ஓரொன்றுதானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. சுவாமி தேசிகனுடைய எழுநூத்தி ஐம்பதாவது திருநட்சத்திர மகோத்சவம் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த மும்பை மாநகரத்தில் அத்தியாச்சரியமாக ஒவ்வொரு மாசமும் சிரவணத்தை சேர்ந்தாற்போல் மூன்று நாட்கள் இந்த சுவாமியினுடைய கிரந்தங்கள் விஷயமான ஒரு உபன்யாசத்தை ஏற்படுத்தி இது எல்லாரும் அனுபவிக்கும்படியாக தேசிக சபையில் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷிக்க வேண்டிய விஷயம். அடியேனையும் இந்த தேசிக சபையில் ஒத்தரா அன்வயிக்கும்படியாக இந்த பெரிய கைங்கரியத்தில் அன்வயிக்கும்படியான ஒரு பாக்கியத்தை கொடுத்தமைக்கு இந்த தேசிக சபை நிர்வாகிகள் எல்லாருக்கும் அடியனுடைய தன்யவாதத்தை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். பிரணாமங்களை சமர்ப்பிச்சுண்டு ஆரம்பிக்கிறேன். லோகத்தில் எல்லாருமே எதனா ஒரு காரியம் பண்ணால் ஒருத்தரை கொண்டாடினாக்க அவர் என்ன நமக்கு பண்ணிட்டேன்றது தான் முதல் கேள்வி. என்னத்துக்கு அவரை கொண்டாடணும், இதுதான் முதல் கேள்வி. அவரை கொண்டாடினா நமக்கு என்ன லாபம் வரப்போகிறது? இது இது என்னன்னாக்கா பிரயோஜனம் பிரயோஜனமந்தரா நமந்தோபி பிரவர்த்தத்தைன்னு சொல்லி சொல்கிறார். பிரயோஜனம் இல்லாத யாரும் எந்த காரியம் ஒன்றுமே தெரியாத முட்டாள் கூட ஒரு காரியத்தை பண்ண மாட்டான். ஏதோ ஒரு பிரயோஜனத்தை இருந்து தான் பண்ணணும்னு பண்ணுறான்றார். இப்போ எல்லாரும் ஒரே கேள்வி தான் கேட்க போகிறா. இது சுவாமி தேசிகனுக்கு எப்பயோ எழுநூற்றம்பது அதாவது எழுநூற்றம்பது வருஷம் முன்ன அவதாரம் பண்ணி ஒரு நூறு திருநட்சத்திரங்களுக்கு மேலே எழுந்தருள் இருந்து அந்த காலத்தில் இருந்தவாளுக்கெல்லாம் எவ்வளோ பண்ணிட்டு போயிருக்க, அவரை இன்றைக்கும் கொண்டாடணுமா, என்னத்துக்கு கொண்டாடணும்? அத்தனை மாதிரி எத்தனையோ பேர் எவ்வளோ நாள் எவ்வளோ இருந்திருக்கா, அவளெல்லாம் கொண்டாடுறோமா? சுவாமிக்கு மாத்திரம் என்ன ஒரு ஏற்றம், இவருக்கு மாத்திரம் என்னத்துக்கு கொண்டாடணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு பல கேள்வி தான் இது.
இந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லணும். அப்புறம்தான் இதனால நமக்கு என்ன பிரயோஜனம்ன்றது பார்க்கணும். நம்மளுடைய பிரயோஜனம் இல்லாத நாம எந்த காரியத்தையும் பண்ண மாட்டோம், அதுல ஒன்றும் சந்தேகம். சுவாமி பண்ணாத ஒரு காரியம் இருந்து ஏதோ ஒரு காரியம் இதுக்காக கொண்டாடணும்னு சொன்னோம்னாக்கா மீதி பேர்லாம் ஏதோ ஒவ்வொரு காரியம்தான் பண்ணியிருப்பா, அந்த ஒவ்வொரு காரியத்துக்காக அவரை கொண்டாடுறோம்னு நாம சொல்லிட்டு இருப்போம். சுவாமி பண்ணாததா எதனா ஒரு காரியம் இருக்கும்னாக்கா, இந்த சம்பிரதாயத்துல இருக்கும்னாக்கா அது எதுவுமே இல்லை. அப்படி இருக்கச்ச சுவாமியை கொண்டாடாத வேற யார் கொண்டாட போறா? தேசிகனை கொண்டாடாத வேற யார் கொண்டாட போறா? அடுத்த விஷயம், தேசிகனை கொண்டாடுறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம்? சகல புருஷார்த்தமும் நமக்கு வரப்போறது. அதுதான் விசேஷம். அந்த தேசிகனை கொண்டாடுறதுலையும் எத்தனையோ விதம். தேசிகனுக்கு உற்சவம் பண்றது, தேசிகனுக்கு பெரிய அலங்காரம் பண்றது, தேசிகனுக்கு அர்ச்சனை பண்றது, தேசிகன் சீசூக்திகளை பாராயணம் பண்றது, தேசிகன் சீசூக்திகளுக்கு அதுக்கு உண்டான அர்த்தங்களை தெரிவிக்க முடியாத எல்லாரும் புரிஞ்சுக்க முடியாத உபன்யாசத்தை ஏற்படுத்துறது, தேசிகன் சீசூக்திகளுக்கு காலக்ஷேப ரூபமாக பிரதிபங்கி காலக்ஷேபம் சொல்ற ரூபியா ரூபமா பண்றது, இப்படி பல விதமா எது எது பண்ணாலும் அந்த தேசிகனுக்கு தொண்டு தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்ப அந்த தேசிகன் சீசூக்திகளை கொண்டாடுறதுக்கு என்ன ஒரு காரணம், தேசிகனுக்கு பண்றதுக்கு என்ன காரணம், நமக்கு என்ன பிரயோஜனம் வரப்போறது? நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னா நம்ம யாரும் எந்த காரியமும் பண்ண மாட்டோம். நமக்கு என்ன பிரயோஜனம்? இதுக்கு பதில் நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பெரியவாளே சொல்லிட்டு போயிட்டார். சீரொன்னு தூப்புல் திருவேங்கடமுடையான் பாருன்ன சொன்ன பழமொழிகள் ஓரொன்றுதானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப் போமளவும் வாழ்வு. சுவாமி தேசிகன் பரசதம் வாபி பரசஹசிரம் ஸ்ரீ வெங்கடாச்சாரிய கிருதா பிரபந்தான்னு சொல்லிட்டு நூறுன்னா ஆயிரம் கூட எத்தனையோ சுவாமி சாய்க்காத கிரந்தங்களே கிடையாது, அவ்வளோ சம சுவாமி சாய்ச்சிருக்காரு. நாம் என்னமோ நினச்சிட்டு இருக்கோம், இந்த காலத்துல தான் நம்ம ஏதோ கம்ப்யூட்டர் யுகத்தில் இருந்துட்டு இருக்கோம், நம்ம இருந்தோம்னா கம்ப்யூட்டர் இருந்தாக்கா இன்னும் எவ்வளோ பண்ணியிருப்பாரோ என்னமோன்னுட்டு. எந்த கம்ப்யூட்டர் என்ன பண்ண முடியும்? ஒரு ராத்திரியில் ஆயிரம் ஸ்லோகம் எழுதினவர் இந்த கம்ப்யூட்டர்லாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இது கூட ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்தா தான் இது பண்ணுமே தவிர இல்லைன்னா பண்ணாது. அது புதுசு புதுசாக பண்ணுறதெல்லாம் அவர் பண்ணுறார். ஒரு ராத்திரியில் பண்ணவர் சுவாமி. சுவாமி பண்ண கிருதிகளில் எத்தனையோ நமக்கு கிடைக்காத போயிடுத்து, லுப்தமாக போயிடுத்து. அது மொத்தம் நம்மள்ட இருந்துடுத்தோம்னாக்கா நம்ம பிடிக்கிறவா யாருமே கிடையாது. நம்மளுக்குள்ள யாருக்குமே எந்த விதமான ஒரு விப்ரதிபத்தியும் வந்திருக்கவே வந்திருக்காது. ஆணித்தரமாக சுவாமி சாச்சிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு விஷயங்கள் அது. பரசதம் வாபி பரசஹசிரம்னா ஏதோ கணக்கில் நூறு நூற்றி இருபதுன்னு கணக்கு சொல்லிட்டு இருக்கோம். நூறு நூற்றி இருபது இல்லை, ஆயிரக்கணக்கில் சுவாமி பண்ணியிருக்கார் கிரந்தம்.
இப்படி ஆயிரக்கணக்கில் பண்ணிருக்கிறது ஸ்ரீ வெங்கடாச்சாரிய கிருதா பிரபந்தாகன்னு. இவ்வளவும் பண்ணி என்ன பிரயோஜனம்? இவ்வளவும் தெரிஞ்சுக்கணுமா? இத்தனையும் தெரிஞ்சுட்டாதான் நமக்கு லாபமா? என்ன வரும் அப்படின்னா ஒண்ணு தெரிஞ்சுட்டா போதும், எல்லாம் தெரிஞ்சுக்கணும். யார் யாருக்கு எதில் அதிகாரம் இருக்கோ அது தெரிஞ்சுட்டா போதும். சம்ஸ்கிருதம் இப்ப எங்க பார்த்தாலும் எல்லா நாடு முழுக்க சுவாமியினுடைய புகழ் இருந்துட்டு இருக்கு. அப்போ வடக்கே இருக்கிறவளுக்கெல்லாம் தமிழ்ல பரிச்சயம் இல்லாதவளா இருந்துட்டு இருப்பா. அப்போ அந்த தமிழை அனுபவிக்க தெரியாதவளா இருப்பா. சம்ஸ்கிருதத்துல இருக்கிற சீசோக்திகள் சாஸ்திரஜாலா இருந்துட்டு இருக்கிறவளுக்கு சாதாரணமா உபன்யாசம்லாம் ரசிக்காதுன்னு சொல்லுவா. அப்படி எல்லாரையும் எல்லாம் அந்த மாதிரி சொல்ல முடியாது, அதுல சில பேருக்கு இருக்கு. அந்த சாஸ்திரஜாளுக்கு எந்த விதமான ரசம் ஏற்படுமோ அதுக்கு சாஸ்திர கிரந்தம் இருந்துருக்கு. ரகசிய கிரந்தங்கள் வேணுமா அதுல இருந்துருக்கு. தமிழ்ல கிரந்தம் வேணுமா அது இருந்துருக்கு. இப்படி எதுலதான் இல்லாத இருந்துருக்கு, ஸ்தோத்திர கிரந்தங்களா இருந்துருக்கு, எல்லாமே இருந்துருக்கு. அப்ப எல்லாம் இருந்துருக்கச்சே எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டாதான் சுவாமியினுடைய அபிப்பிராயத்தை தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா, எல்லா கிரந்தத்திலையும் எங்கேயோ ஒரு மூலையில அவர் எதை சொல்லணும்னு நினைக்கிறாரோ அது புகுத்தாத இடமே கிடையாது. அது ஸ்தோத்திரமா இருக்கட்டும், ரகசியமா இருக்கட்டும், சாஸ்திரமா இருக்கட்டும், இல்ல ஒண்ணும் இல்லாத ஒரு சாட்டூக்தியா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், ஒரு வைராக்கிய பஞ்சகம் சுவாமி சாச்சிருக்கார். இந்த வைராக்கிய பஞ்சகத்துல ஒண்ணுமே சொல்ல போறது இல்லை. என்ன பண்ண போறேன், நான் வரலன்னு சொல்ல போறேன், அவ்வளவுதான். அது கூட்டிருக்க கூட்டத்துக்கு நான் வரலன்னு ஒரு நாலு ஸ்லோகம் எழுதி கொடுத்துருக்காரு, அஞ்சு ஸ்லோகம் எழுதி கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான். அதுக்கு ஒரு பதில் சொல்லணும். அந்த பதில் சொல்லச்சே பார்த்தோம்னாக்கா அஸ்திமே ஹஸ்தி சைலாக்கிரே வஸ்து பைதாமகம் தனம்ன்ற, அது பைதாமகம் தனம்னா பிதாமகன் யாரு பிதாமகன் அப்படின்னா பிரம்மாக்கும் பிதாமகன் பேர். நாங்கள்லாம் குடி குடி ஆட்செய்கின்றவாள், அந்த வைஷ்ணவ பரம்பரையில நாங்கள்லாம் இருந்துட்டு இருக்கோம். அந்த வஸ்து கதியில பார்த்தோம்னாக்கா அப்பா அப்புள்ளார் மூலமாக வந்த தனம் அது. அது வஸ்து பைதாமகன் தனம், அது மாதாமகனுடைய தனம், பிதாமகனுடைய தனம், இப்படி எல்லாருடைய தனமாக இருந்துருக்கிறதுன்னு சொன்னா இப்ப அந்த ஆகையால இங்க பெரிய ரகசியத்தை கொண்டு வந்து முடிச்சுட்டு போயிட்டார். இதுல அஷ்டாட்சரத்தினுடைய அர்த்தம், பிரணவத்தினுடைய அர்த்தம் எல்லாமே இதுக்குள்ள அடங்கி போயிடுது. அந்த மாதிரி எந்த கிரந்தத்தை எடுத்துட்டாலும் சரி, அவ வாழ்க்கை தகுந்த மாதிரி லெவல் பேஸ்ட்னு சொல்லுவா. அந்தந்த மாதிரி அந்த ரகசிய கிரந்தங்கள்ல பார்த்தோம்னா ஒரு சந்தேசங்கள் இருக்கும். ரகசிய ரத்னம் அப்படி ரகசிய சந்தேக சந்தேசம் அப்படின்னு பாரு, எல்லாம் நினைச்சுட்டு இருப்பார். ரெப்படிஷன் கிடையாது, ஒண்ணுதே தான் திருப்பி திருப்பி சொல்ற. ஒவ்வொன்றுல ஒரு சூக்ஷ்மம் இருந்துட்டு இருக்கும். அதை சேவிச்சாதான் தெரியும், அது சேவிக்காத வரைக்கும் அது தெரியாது. அது ரகசியத்துல விசாரத்துல சொல்லாது வேற என்ன சொல்லிட போறேன் சில்லற ரகசியத்துல அப்படின்னு நினைச்சிருக்கோம். கிடையவே கிடையாது. ஒவ்வொரு சில்லற ரகசியத்தையும் ஒவ்வொரு வாட்டி, அதுவும் ஒவ்வொரு வாட்டி சேவிக்கச்சியும் ஒவ்வொரு வாட்டி, அதுவும் சுவாமியின் இடத்துல பக்தி தசைதே கதிதான் கீர்த்தா பிரகாசந்தே மகாத்மனஹான்னு ஆச்சாரிய பக்தியோட நாம கணக்கு சேவிச்சோம்னாக்கா நமக்கு அவள் மேல சாட்சாத்தா நாம காலக்ஷேபம் பண்ணது சாட்சாத்தா பண்ணாட்டா கூட இன்னைக்கு நாம ஏதான ஒரு வார்த்தை சொல்றோம்னாக்கா அந்த வார்த்தை ஆச்சாரிய அனுகிரகம் தான் வருதுன்னு இதை நமக்கு ஞாபகப்படுத்தி அப்பப்போ சொல்லி வைக்கிறவர். ஒரு இடத்துல கூட சுவாமி எங்க பார்த்தோம்னா சரி, ஒரு இடத்துல கூட தானா சொன்னதாகவே எந்த இடத்துலையுமே சொல்ல மாட்டேன். ஆச்சாரிய அனுகிரகத்தினால சொன்னது அப்படின்னு. அப்புள்ளார் கிளிப்பிள்ளை பழக்குவிக்குமா போலே ரசத்தை சார் கடைசியில சாய்க்கிறேன். அதுல வந்து அது மொத்தத்தையும் நான் மனசுல ஞாபகம் வச்சுண்டு இன்னைக்கு நான் அப்படியே நான் சொல்றேன். அந்த கிளிப்பிள்ளையை பழக்கி வைக்குமா போலேன்றதுக்கு அந்த வார்த்தையில ஒரு பெரிய விசேஷம் இருக்கு. கிளிப்பிள்ளை நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ சொல்லிக் கொடுக்கறது தான் சொல்லிக் கொடுக்குமே சொல்லுமே தவிர வேற புதுசா அதுவா ஒன்றும் சொல்லாது. சுவாமி தன்னை சொல்லிக்கச்சே தான் எது சொல்றதா இருந்தாலும் பெரியவாள் ஆச்சாரிய அனுகிரகத்தினால வந்தது தானே தவிர நானா எதுவும் சொல்லலைன்னு அவர் சுவாமி சாய்க்கிறார். இப்படி சுவாமி நமக்கு பண்ணிருக்கிற உபகாரம் இன்னைக்கு தத்துவம் கீதம் புருஷார்த்தம்ன்றது மொத்தத்தையும் ஏதானா ஒரு கிரந்தம் சேவிச்சா போறோம். இதனாலேயே நாம் அவாவாளுடைய லெவலுக்கு தகுந்த மாதிரி அறிந்து கொள்ளும்படியாக ஒரு பெரிய ஒரு உபகாரம் பண்ணியிருக்கேன். இப்பேற்பட்ட உபகாரம் பண்ணியிருக்கிறதுக்கு நாம் சுவாமியை எவ்வளவு நாள் எத்தனை வருஷம் எத்தனை நாள் தினம் தினம் கொண்டாடினா கூட போறவே போறாது. அதையும் சுவாமி சாதிச்சிருக்கேன். சீரொன்று தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்ற சொன்ன பழமொழியுள். இந்த டாபிக் இன்னைக்கு சுவாமி வந்து முதல்ல அடி எனக்கு ஸ்ரீதராச்சார சுவாமி வந்து அடி எனக்கு சொன்ன இதை என்னன்னாக்கா அந்த ஒரு பட்டிகை அனுப்பிச்சிருந்தார். அந்த பட்டிகையில் பிரகாரத்துக்கு முதல் நாள் தேசிக பிரபந்த அனுபவம் ஒரு நாள், ரெண்டாவது நாள் வந்து பிரபந்த சாரம்னு போட்டிருந்து, மூணாவது நாள் பிள்ளையந்தாதின்னு போட்டிருந்து. சரி, நான் அதில் ஒரு சின்ன மாறுதல் பண்ணிக்கலாம், எப்படி இருந்தாலும் எல்லாமே தேசிக பிரபந்த அனுபவம் தான் வரப்போகிறது. அதுக்காக இன்னைக்கு அரங்கனும் அருளாளனும்னு ஒரு டாபிக் இருக்கட்டும், நாளைக்கு மீதி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மீதி சொல்லியிருக்கோம். கடைசி நாளில் வந்து ஆழ்வாராச்சாரியர் பிரபந்த சாரம் பிள்ளையந்தாதி எல்லாம் வந்துடும், அது பார்த்துக்கலாம்னு சொன்னேன். சரி, இது ஸ்ரீரங்கம் சொல்லியிருக்கோம், திருவனந்தபுரம் சொல்லியிருக்கோம், தேவப்பெருமாளை சொல்லியிருக்கோம், திருவேங்கடமுடையான்னு ஒன்றுமே சொல்ல. அப்போ திருவேங்கடமுடையான்ல தேசிகன் கிடையாது. அப்போது சரி, இப்போ யோசனை பண்ணலாம், ஏன்னா அவரை விட்டுட்டேரே, எனக்கு என்ன பட்சப்பா திருவேங்கடமுடையானுக்கு நமக்கு என்ன இதுவான்னாக்கு யாருமே இல்லை. அது சொன்னதே திருவேங்கடமுடையான் தான். அவருக்குன்னு ஒன்று தனியாக ஒன்று சொல்லணுமான்னா சீரொன்னு தூப்புல் திருவேங்கடமுடையான் பாரொன்ன சொன்ன பழமொழியுள். இது என்ன தேசிகனுடைய ஸ்தோத்திரானுபவம் அப்படின்னு சொல்லச்சே நம்மள நாடு. ஆனால் ஒவ்வொன்றும் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்கிறேன். தேவநாயகர் பஞ்சாசத்தில் சுவாமி சாய்க்கச்சே எல்லாம் ஸ்தவ்ய ஸ்தவப்பிரிய இதீவ தபோதனோக்தம்னு சொல்லியிருக்கு.
விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல பெருமாளுக்கு திருநாமம் சொல்லி வச்சு ஸ்தவ்யன்னு ஒரு பேரு, ஸ்தவப்பிரியன்னு ஒரு பேரு. அடுத்தது ஒரு இது இருக்கான், ஸ்தோதான்னு ஒரு பேர். ஸ்தோதான்னா ஸ்தோத்திரம் பண்றவன்னு பேர். யார் யார் பெருமாள் ஸ்தோத்திரம் பண்ண முடியாது? தன்னை தானே தான் ஸ்தோத்திரம் பண்ணுவான். தன்னை தானே ஸ்தோத்திரம் பண்ணால் அவள் பைத்தியக்காரன் தான் சொல்லுவாள். யாரும் தன்னை தானே ஸ்தோத்திரம் பண்ணுறதை யாருமே விரும்ப மாட்டா. அப்போ ஸ்தோதான்ற பேர் அவர் கொடுத்துட்டார், மகர்ஷி கொடுத்துட்டார். அந்த மகர்ஷி வாக்கில் வந்ததை பொய்யாக்க கூடாதுன்னு திருவிழமா தேவநாசனுக்கு என்ன பண்றாருன்னா, அவரே சுவாமியிடத்துல இது பண்ணி நான் பண்ணலை, தேவநாசன் தான் என் மூலமா தேவநாசன் விஷயமான ஸ்தோத்திரம் பண்ண. ஸ்தோதேச்ச அவஞ்சயத்துவம்னு அந்த பேர் உனக்கு மகர்ஷி கொடுத்துருக்கானே, அந்த மகர்ஷி கொடுத்துருக்க பேரை வீணாக்காத பண்ணிட்டோன்னு. ஆகையால் நான் எதுவும் பண்ணலன்ற. சீரொன்னு தூப்புல் திருவேங்கடமுடையான். இங்க தூப்புல்ல எழுந்தள்ளி இருக்கிறவர் திருவேங்கடமுடையான். பிள்ளைந்தாதியின் பொழுது திருவேங்கடமுடையான்றது எப்படின்றத அதை பார்க்கலாம் நாம். அந்த திருவேங்கடமுடையான் பாருன்னு சொன்ன பழமொழிகள் ஓர்னு தானே அமையாதோ. அவாவா தன்னுடைய பாண்டித்யத்தை காண்பிக்கிறதுக்காக எத்தனையோ கிரந்தங்கள்லாம் பண்ணியிருக்கோம். எத்தனையோ புஸ்தகம், மேக்ஸிமம் புஸ்தகங்கள்லாம் பார்த்தோம்னா லைப்ரரியில் வரிசை வரிசையாக சீரியல் அப்படியே இருக்கும். இதை எத்தனை பேர் வாசிக்கிறான்றது தெரியல, அது அப்படியே கிடக்கும். அது அந்த மாதிரி அந்த மாதிரி எதனா சுவாமி பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டால் தன தன்னுடைய ஒரு பாண்டித்ய பிரகடனத்துக்காக ஒன்று கூட பண்ணல. பாருன்னு எல்லாம் லோகஹிதத்துக்காக பண்ண பழமொழி. ஒன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு. ஒன்னே ஒன்று தெரிஞ்சுட்டா போதும். ஒரு சீசன், ஒரு அர்த்த பஞ்சகம், மொத்தம் பத்து ஸ்லோகம் இருக்கு திருச்சின்னப்பால். இதில் ஒன்று பத்து பாசுரங்கள் தான் இருக்கு, ஒன்றுமே இல்லை, ரொம்பலாம் இல்லை. ஒரு இது வந்து இதை தெரிஞ்சுட்டா போருமா. ஒன்றுதானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேர போமளவும் வாழ்வு. நாம் உபன்யாசம் பண்ணுறோம், எல்லாரும் பரநியாசம் பண்ணிக்கணும். பரநியாசம் பண்ணிட்டாக்க இனிமேல் நமக்கு ஜென்மாலாம் இருக்கக்கூடாது, வேண்டாம், மோட்சத்துக்கு போகணும். இனிமேல் பெருமாளுக்கு இதனால் பரநியாசம் பண்ணிக்கிறதுனால பெருமாளுக்கு போய் சேவை அங்கே ஸ்ரீவைகுண்டத்தில் போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண போகிறோம். அங்கே யாருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, எல்லாம் ஸ்திரீ புருஷாலோ இல்லை ஜாதி வித்தியாசமோ எதுவுமே கிடையாது. ஜீவன் ஒரு சாமான்யமான ஒரு விஷயந்தான். எல்லாரும் எம்பெருமானுக்கு அடிமைகளாக தான் இருந்து கைங்கரியத்தை எல்லாரும் பண்ண போகிறா, விசேஷமாக அனுபவிக்க போகிறோம்னு சொல்லி சொல்கிறோம். பெருமாள் கூப்பிட்டு நாளைக்கு வரையா போகலான்னு கூப்பிட்டாக்க யாரானா ஒருத்தர் போன்னு சொல்லுவோமா, வரேன்னு சொல்லுவோமா? நிச்சயம் வரமாட்டோம். ஏன்னா எல்லாம் சொல்லியிருக்கோம். ஏத்த தேகாவசானே மாம் தொத்பாதம் பிராபயசியம் டைம் லிமிட் கொடுத்து தான் சொல்லியிருக்கேன். நான் அது வரைக்கும் நான் எனக்கு என்ன கஷ்டமோ துக்கமோ நான் இதை அனுபவிச்சுக்கிறேன். நானே தேகாவசானே மாம் தொத்பாதம் பிராபயம், நான் இன்னொரு ஜென்மம் இல்லாத இருந்தால் போகிறோம், இந்த ஜென்மத்தை எப்படி இருக்கோ இருக்கிற பிரகாரத்தில் நான் அனுபவிச்சுட்டு போகிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பரவாயில்ல.
இப்போ இப்ப இந்த ஆகையால என்னைக்கோ ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டோம், ஆச்சாரிய மூலமா பரசமர்ப்பணம் பண்ணிட்டோமானாக்கா மோட்சம் வரப்போகிறது, அதை பற்றி விசாரம் இல்லை, அது ஒன்றும் சந்தேகமே இல்லாத போயிடுச்சு. இப்போ அடுத்தது இப்போ இங்கே இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? தேசிகன் சீசுக்தி மோட்சம் வரத்துக்கு தானே அப்படின்னா, வானேற போமளவும் வாழ்வு, வானேற போமளவும் வாழ்வு. வானேறின பிற்பாடு வர வாழ்வுக்கு மாத்திரம் சொல்ல, வானேறத்துக்கு வரக்கூடிய இருக்கக்கூடிய ஐகிகமான புருஷார்த்தம் வேணும்னா கூட சுவாமி தேசிகனுடைய ஸ்ரீசூக்தியை அனுபவிச்சோமானாக்கா அது மூலமா இருக்கும். பிராமணிகமான ஐகிகமான புருஷார்த்தங்கள் அதுவே வேணும்னா கூட. இன்னைக்கு திருவேங்கடமுடையான் இவ்வளோ கும்பல் வருது, இத்தனை பேர் ஒரு கோட்டி கணக்கில் போகிறா, எத்தனையோ ஆன்லைனில் போனால் கூட பெருமாள் சேவிக்க முடியல, அப்படி இருந்துட்டு இருக்கு. இத்தனை பேரும் மோட்சம் போகணும்னு நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இல்லை, ஈசன் வானவர் கண்பன் நின்னால் அது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு நீசனே நிறைவொன்றுமில்லேன் என் கண் பாசம் வைத்த பரஞ்சுடர் சோதிக்கேன்னு அன்னைக்கே நம்மாழ்வார் சொல்லிட்டு போயிட்டார். அன்னைக்கு அவள்லாம் நித்தியாலும் முக்தாலும் அனுபவிக்கக்கூடியவளாக திருவேங்கடமுடையான் இருக்கான்றது இருந்துட்டு போட்டோம். ஒண்ணுமே தெரியாதவனாக இருந்திருக்கிற எங்களுக்கும் போக்கியனாக எழுந்தருள் இருந்திருக்கிற இதுதான் திருவேங்கடமுடையானுக்கு ஒரு தேசு, இதுதான் அவருடைய தேஜஸ் என்பதாக சொல்றார். இவரும் அவர்தான், வேற யாரும் இல்லை. இவர் நமக்கு என்ன பண்ணிருக்கார் அப்படின்னா, நமக்கும் ஐகிக புருஷார்த்தத்திலேருந்து ஆமுஷ்மிகம் அபவர்க்கம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புருஷார்த்தத்துக்கும் சாதனமான விஷயங்கள் மொத்தத்தையும் இங்க சொல்லி கொடுத்துருக்க. ஆகையால ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேர புகழ்வோம் வாழ்வு. அந்த வாழ்வு வாழ்ச்சி அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். அந்த சொரூப ஞானத்தோடு இருக்கிற வாழ்வு தான் வாழ்வு, அதுதான் வாழ்ச்சி. இந்த சரீராத்ம பிரமத்தோட நாஸ்திகனா ஒருத்தன் இருந்தான்னாக்கா அது வாழ்வும் இல்லை, அது வாழ்ச்சியும் இல்லை. இது சுதந்திராத்ம பிரமத்தோட இருந்தான்னா அதுவும் வாழ்வு இல்லை, அதுவும் வாழ்ச்சி இல்லை. இந்த வாழணும் வாழ்ச்சின்றதை யார் எதிர்பார்க்கிறாளோ அவளுக்கு சகல புருஷார்த்தமும் வந்துடுது. சுவாமி, நான் பத்து வாட்டி நான் வந்து பிள்ளைந்தாரி நூத்தி எட்டு வாட்டி நான் ஜபம் பண்ணேன். நீ மகாவிஸ்வாசத்தோட நூத்தி எட்டு வாட்டி பிள்ளையாம பிள்ளைந்தாரி சேவிச்சோமானாக்கா எல்லா புருஷார்த்தமும் கிடைச்சிடும். நூத்தி எட்டு வாட்டி அபீதிஸ்தவம் இங்க உட்காந்து சொல்லுங்க, எல்லா பயமும் போயிடும். அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதுல குறவு வருதுன்னா விசுவாச தாரதமியம் தான். அந்த மகாவிஸ்வாசம் நமக்கு இல்லை, இல்லாத பண்ணிட்டு இருக்கோம். யாருடைய இல்லை நமக்கு மகாவிஸ்வாசம் வருது, நமக்கு இவனிடத்து சுவாமி இடத்து மகாவிஸ்வாசம் வரல, அதனால வரதே தவிர வஸ்து தத்துவத்துல பார்த்தோம்னா அதுல ஒன்றும் குறைபாடு இல்லை. இப்போ நூத்தி எட்டு வாட்டி உட்காந்து அபீதிஸ்தவம் சொன்னோம்னாக்கா சித்திக்காத காரியம் கிடைக்கும். அதை எத்தனையோ பேர் பிரத்யட்சத்துல அனுபவிச்சிருக்கார். ஆகையால ஓரொன்று தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேர போமளவும் வாழ்வு.
பரசதம் வாபி பரசஹசிரம் ஸ்ரீ வெங்கடாச்சாரியகிருதா பிரபந்தாக தத்ராலமேகா கலு புக்தி முக்தியோஹோ. ரெண்டையும் சேர்த்துட்டு முக்திக்கு மாத்திரம்னாக்கா யாரும் வரமாட்டா, அப்பா புக்திக்கும் இதுக்கு வருதுப்பா அப்படின்னா புக்தி முக்தியோஹோ காஸ்னேன கஸ்தானே கணயத் சமஸ்தானன்னு சுவாமியினுடைய பிரபந்தம் மொத்தத்தையும் யாரால இன்னைக்கெல்லாம் பேப்பர் ப்ரெசன்டேஷன் போட்டுட்டு ஒரு பக்கம் எத்தையோ ஒன்று ஏற்கனவே எழுதினதெல்லாம் கொஞ்சம் காப்பி அடித்து எல்லாமே ஒரு மூணு பக்கம் எழுதிட்டு நான் இத்தனை பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருவா அவ பண்ணச்சு. இன்னைக்கு நினச்சி பார்க்குறேன் நான், இன்னைக்கு தினத்தில் வந்து யாரான ஒரு வியாசம் எழுதணும்னா கூட அடையும் உள்பட இது யாரும் சொல்லாததே கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல எப்பயோ ஒரு வாட்டி பூர்வாச்சாரிய அதே மிருதம் பிரியாலே வந்திருக்கும், அதே பாதுகையில் வந்திருக்கும், எல்லாத்துலேயும் எங்கேயோ ஒரு இடத்துல வரதான் வந்திருக்கும். யாரும் அபூர்வமான விஷயம். ஏன்னா அப்படிப்பட்ட மகான்கள்லாம் அந்த காலத்தில் வியாசம்லாம் எழுதியிருக்காரு. அன்னைக்கு நமக்கு உபலபியமாக இல்லை, நமக்கு கிடைக்காததுனால இன்னைய பாஷையில நாம எழுதுறோம், அவ்வளோதான் தவிர நாம் யாருமே புதுசா எந்த வியாசமும் எழுதலை, யாரும் புதுசா எந்த உபன்யாசமும் பண்ணல. ஆகையால சுவாமி தேசிகனுடைய சீசுக்தி ஒண்ணு இருந்தா போறோன்றது இந்த தனியன் ஒண்ணுனாலேயே சொல்றேன். இது சுவாமியினுடைய பிரபந்தத்துக்காக ஏற்பட்டது. அப்படியே நினைச்சு பார்த்துக்கலாம். ஸ்தோத்திரங்கள்லாம் அனவரதம் அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கோம். சரி, எனக்கு வந்து இந்த டாபிக் திவ்ய பிரபந்த அனுபவம்னு நியமிச்சிருக்கால, இது சொல்றதுக்கு எனக்கு அவ்வளவு யோக்கியத்தை இருக்கா? இது எவ்வளவு தூரம் அனுபவத்தை பண்ண முடியும்? இந்த திவ்ய பிரபந்த அனுபவம்ன்றது நமக்கு எப்படி சொல்ல முடியும் அப்படின்லாம் கொஞ்ச நாள் யோசனை பண்ணேன். ஆரம்பத்தில் சொன்னதுதான், ஆச்சாரிய அனுகிரகம் இருந்ததுன்னாக்கா இது முடியாதது இல்லை. கிந்தேன தர்ணக கணாக திருடமா காவ பிபந்து கல காவஹா பிபந்து, அங்க தேவநாதனுடைய அனுபவத்துல வரைச்சே சொல்ற காவ பிபந்து கணசகா கலசாம்பு ராசின்ற பெரிய மாடெல்லாம் இருந்துருக்கு, நல்ல அமிர்தமயமான ஒரு நிறைய அந்த நீர்நிலைகள்லாம் இருந்துருக்கு. இந்த மாடு போச்சுன்னா சர்றன்னு உறிஞ்சிட்டு நிறைய தீர்த்தம் சாப்பிடும். ஒரு சின்ன கண்ணுக்குட்டி, கிந்தேன தர்ணக கணாக திருணமாததானாகன்னு கண்ணுக்குட்டியா இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் இந்த தண்ணீரை குடிக்கூடாது, புல்லு தான் சாப்பிடணும்னு ஒன்றும் ரூல் இல்லை. இதுக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பிடலாம். அந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள்லாம் எவ்வளவோ இந்த தேசிக பிரபந்தத்துல சேட்லூர் சுவாமி, நான் உப்பிலியப்பன் கோவில் நவநீதன் சுவாமி, அவள்லாம் இந்த தேசிக பிரபந்தத்துல பரிசிரமப்பட்டதுன்றது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இன்னைய தினத்துல ஸ்ரீராம தேசிகாச்சார சுவாமியினுடைய ஒரு தேசிக பிரபந்தங்களோ ரகசியங்களோ அது இல்லைன்னாக்கா நமக்கெல்லாம் அர்த்தமே தெரியாது, அப்படியே தான் முழிச்சுன்னு தான் இருக்கும். அவ்வளவு எளிமையான தமிழ்ல அப்படி சாதிச்சிருக்க. அப்பேற்பட்ட மகான்கள்லாம் அனுகிரகம் பண்ணத்தை அவளை தியானம் பண்ணிண்டு நாம நம்ம ரீதியில் நாம அனுபவிச்சோமானாக்கா நாமளும் சொல்லலாம் என்று ஒரு முயற்சி தான். இது பாஸா ஃபெயிலான்றதை நீங்க சொல்லணும். இது முடிஞ்ச பிற்பாடு இன்னைய தினத்துல பார்த்தோம்னா ஒரு அபவாதம், தேசிகனோ தேசிகனை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் தமிழ்ல என்னமோ ரொம்ப ஈடுபாடு இல்லாத மாதிரியும் மீதி பேருக்கு தான் தமிழ்ல ஈடுபாடு இருக்க மாதிரியும் சொல்றோம். தேசிகன் இல்லைன்னா இன்னைக்கு திவ்ய பிரபந்தமே இல்லை. எந்த திவ்ய தேசத்துலயும் திவ்ய பிரபந்தமே இல்லை, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஒன்னான ரங்கநாதன் சன்னதியிலையும் தேசிகன் இல்லைன்னா இன்னைக்கு திவ்ய பிரபந்தம் கிடையாது. அன்னைய தினத்துலேருந்து தகராறு தான். இது பாஷா கீதின்னு சொல்லிட்டு தமிழுக்கு ஒரு எல்லாம் எழப்பமா சொல்லுவோம். அத்வைதிகள்லாம் சொல்லச்சே தத்துவமசின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது வாக்கிய, அதாவது சொல்லச்சே வாக்கியார்த்த ஞானத்தினால அவித்யா நிவிருத்தி ஏற்படுறதுன்னு அவ சொல்றா. அந்த வாக்கியார்த்த ஞானத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? தமிழ்ல தெரிஞ்சுட்டாக்கா சரியா போயிடுமா, இங்கிலீஷ்ல தெரிஞ்சுட்டா குறையன்னா வராதான். அந்த மகா வாக்கியத்தினால தெரிஞ்சுட்டா தான் வருமா, இல்லாட்டா அவித்யா நிவர்த்தி வராது அப்படின்றாவா. இப்ப ஆகிய தமிழ்லாம் தூரம் தள்ளிட்டு போயிட்டா. ஆனா தமிழ் அப்படி இல்லை. இது தமிழ் மீதி பாஷையெல்லாம் தள்ளினாலும் தள்ளலாம், தமிழை தள்ளக்கூடாதுன்னுட்டு அந்த தமிழுக்கு ஒரு ஏத்தம் கொடுத்தவர் சுவாமி தேசிகன் தான். அதை எத்தனை வாட்டி சொன்னாலும் தம் சுவாமி இல்லைன்னாக்கா இன்னைக்கு திவ்ய பிரபந்தம் சேவா காலமே இல்லை. அது ரங்கநாதன் சன்னதியிலேருந்து தேவப்பெருமாள் சன்னதியிலேருந்து எங்க பார்த்தாலும் பார்க்கலாம். இன்னும் கேட்டா பொய்யமுனி பூதத்தார் பேயாழ்வார் தண்பொருநல்வர் குருகேசன் விஷ்ணு சித்தன் தொய்ய குலசேகரன் நம் பாணநாதன் தொண்டரடிப்பொடி மழிச வந்த சோதி வையமெல்லாம் வரவிளங்க வாழ்வேலு என்றும் மங்கையர்கோன் என்றிவர்கள். இவ எல்லாரும் பண்ண, இவ எல்லாம் மகிழ்ந்து ஓதின சந்தோஷத்தோட பண்ணது பெருமாளுடைய ஒரு திருவடியில ஒரு பக்தியோட பண்ணும். இப்படிப்பட்டதாக இருந்திருக்கிற செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி. செய்ய தமிழ் மாலைகள், செய்யன்ற சப்தத்துக்கு அர்த்தம் நேர்மையானதுன்னு அர்த்தம். செய்யன்றதுக்கு அர்த்தம் பிராமணிகமானது. நாம சொல்றதெல்லாம் பிராமணிகமா இருக்கணும். எதனா ஒரு வார்த்தை ஒரு ஐதிஹ்யம் சொன்னோம்னா அந்த ஐதிஹ்யத்துக்கு ஒரு மூலம் இருக்கணும். மூலம் இல்லாத ஐதிஹ்யம் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு ஜனரஞ்சகமா இருக்கிறதுன்றதுக்கோசரம் சொல்லக்கூடாது. எந்த வார்த்தை சொன்னாலும் அதுக்கு ஒரு மூலம் இருக்கணும். இதுதான் பெரியவாள் போன வழி. செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி, தெளிய ஓதி சார்த்தகமா அர்த்தத்தோட தெரிஞ்சுக்கணும். திவ்ய பிரபந்தம் அப்படியே காதுக்கு இனிமையா இருக்கு, செவிக்கினிய செஞ்சோன்னு சொல்லிருக்கு. அதோட போறாது, அதுல இருக்கக்கூடிய அர்த்தங்களையும் சேர்த்து நாம தெரிஞ்சுட்டோம்னாக்க தெளியாத மரநிலங்கள் தெளிகின்றோமே.
நமக்கு வேத பாகத்துல எதுக்கெல்லாம் சாட்சாத்தா அர்த்தம் புரிஞ்சுக்க முடியாது, நம்ம மேலதான் பழி. இன்னைக்கு தினத்துல ஜோசியம் பொய் கிடையாது, வைத்தியம் பொய் கிடையாது, எதுவுமே பொய் கிடையாது. என்ன ஜோசியம் சத்தியம்தான், அதுல வந்து பிராமணிக்கம் தான். ஆனா அதை சொல்றவாதான் எவ்வளவு தூரம் தெரிஞ்சுட்டு சொல்றாங்க. ஆகையால இந்த ஜோஸ் எதுவா இருந்தாலும் வந்து இது பிராமணிகம் ஆழ்வார்களுடைய சீசூக்தி. இந்த ஆழ்வார்களுடைய சீசூக்தி வேதத்துல புரிஞ்சுக்க முடியாததெல்லாம் கூட ஆழ்வார்களுடைய சீசூக்தியை சேவிச்சுட்டு அதை பார்த்தோம்னாக்கா அதுக்கு அர்த்தம் தெரிஞ்சு போயிடுமா. தெளியாத மரநிலங்கள் தெளிகின்றோமே. ஸ்ரீரங்கத்துல அத்தியன உற்சவத்தை பண்ணி வச்சவர் சுவாமி தேசிகன் நின்று போனது. அங்க தமிழ் பிரபந்தம் சேவிக்க கூடாதுன்னு சொன்னவா நடுவுல தமிழ் பிரபந்தத்தினுடைய ஏற்றத்தை காண்பிச்சவர். காஞ்சிபுரத்திலையும் தமிழ் பிரபந்தத்தை திருவாராதனத்துல சேவிக்க கூடாது, சேவா கோஷ்டியில சேவிக்க கூடாதுன்னு எல்லாம் சொல்லி எவ்வளவோ ஹட்டாத்காரம் பண்ணா அவ எல்லார் நடுவுலையும் இந்த தமிழ் பிரபந்தத்தை ஸ்தாபனம் பண்ணி வச்சவர் சுவாமி தேசிகன். அது மாத்திரம் இல்ல, திரமிடோபனிஷத் தாத்பரிய ரத்னாவளியில நாம சேவிச்சோம்னா தெரியும் சுவாமி தேசிகன் தமிழுக்கு எவ்வளவு ஏற்றம் கொடுத்துருக்கார் அப்படின்றத விஸ்தாரமா சொல்லியிருக்கார். பெருமாளை அனுபவிக்கணும்னாக்கா வாஸ்தவமா சொல்றேன், தமிழ் பிரபந்தத்தை கொண்டுதான் அனுபவிக்கணும். இது என்ன சம்ஸ்கிருதத்துல சொன்னா ஆகாதா? எதிமே ததயிஷ்யசேத்வம் தயனீயஸ்தவநாத கஹான்னு சொல்லி சொல்ற, நீ கணக்கு எனக்கு அனுகிரகம் பண்ணாத போயிட்டேனாக்கா உனக்கு ஆளே ஆக மாட்டா போன்ற. இது ஸ்தோத்திரத்துல இல்லாததா இப்ப சொல்ல போறேன். இது நமக்கு சம்ஸ்கிருதம் தெரியாததுனால நாம இது தமிழ் சொல்றோமா தமிழ் கேட்டோம்னா, வாஸ்தவமா தமிழ் தெரியாததுனாலதான் நம் சம்ஸ்கிருதம் வசத்தின்னு சொல்லிட்டு இருக்கோம். தமிழ் கணக்கு அனுபவிக்க தெரிஞ்சுடுத்தோம்னு வச்சுக்கோம்பா, இதுல தான் நாம இருப்போம்மா. திருமாலிரும் சோலை மலையே என்ன திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான். எந்த வியாக்கியானமும் வேணாம், வெறும் பேசுற மாதிரி இருந்துருக்கு. திருமாலிரும் சோலை மலைன்னு சொல்லிட்டேன் நான். சொன்ன உடனே என்ன பண்ண, பெருமாள் வந்து என் மனசுள்ள வந்துட்டே அப்படின்னு சொல்லி. சரி, நம்ம மனசுள்ள வந்திருக்கேன்னா இது பெரியாழ்வாரும் சொல்ற, பனிக்கடலில் பள்ளி தோளை பழக விட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழ வல்ல மாயமணாள நம்பி.